Tiruvarur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஜனநாயக இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் திருவாரூர் அருகே முப்பது ஆண்டு காலமாக சேவையாற்றி வரும் வண்டாம்பாளையம் லயன்ஸ் கண் மருத்துவமனை பாதுகாக்க வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக லயன்ஸ் கண் மருத்துவமனையில் பணியாற்றி வரும் அனைத்து பிரிவு ஊழியர்களின் நிலுவை சம்பள பாக்கி தொகை உடனடியாக வழங்கிட வேண்டும். ஊழியர்களின் உழைப்பால் மருத்துவமனையின் வங்கி கணக்கில் சேர்ந்துள்ள லட்சக்கணக்கான ரூபாயினை விடுவிக்க வேண்டும். கண் மருத்துவமனை செயல்பாடுகள் தொய்வின்றி நடைபெற மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜனநாயக இயக்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் சண்முக சுந்தரம், ஷீமா மகேந்திரன், சீனி செல்வம், மாஸ் அப்துல் அசீஸ், நவமணி, இளங்கோவன் மற்றும் மருத்துவமனை செவிலியர்கள், அலுவலர்கள் என கலந்து கொண்டனர்.
இருக்கிற தொழிலை மையப்படுத்தி எப்படி ஒரு மாநிலத்திற்கான வருமானமும் அங்கிருக்கிற மக்கள்
உங்களை கோரிக்கையை வாங்கி பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கான சம்பள பாக்கியை கொடுக்கறதுல என்னங்க இருக்கு உங்களுக்கு? அதை முதல்ல நீங்க செய்யுங்க அப்படிங்கிற கோரிக்கையோட இது போன்ற பிரச்சனைகளை தொடர்ந்து நிர்வாகமே, அறக்கட்டளை நிர்வாகமே, அறக்கட்டளை நிர்வாகமே,
அறக்கட்டளை நிர்வாகமே, அறக்கட்டளை நிர்வாகமே, நான்கு மாத சம்பள பாக்கியை
நான்கு மாத சம்பள பாக்கியை
நான்கு மாத சம்பள பாக்கியை
நான்கு மாத சம்பள பாக்கியை உடனடியாக விடுவி
உடனடியாக விடுவித்திடு. மருத்துவமனைக்கு சொந்தமான
மருத்துவமனைக்கு சொந்தமான
மருத்துவமனை ஊழியர்களுக்கு சொந்தமான
மருத்துவமனை ஊழியர்களுக்கு சொந்தமான
ஒரு கோடி ரூபாய் பணத்தை உடனடியாக விடுவித்திடு.
ஒரு கோடி ரூபாய் பணத்தை உடனடியாக நடத்திடு, நடத்திடு.
இலவச மருத்துவ முகாமை
இலவச மருத்துவ முகாம்களை தொடர்ச்சியாக நடத்திடு.
தொடர்ச்சியாக நடத்திடு. தொழிலாளர் நலச்சட்டங்களை
தொழிலாளர் நலச்சட்டங்களை அமல்படுத்தி ஊதிய முரண்பாடுகளை களைந்திடு.
அமல்படுத்தி ஊதிய முரண்பாடுகளை களைந்திடு, களைந்திடு.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போரா.
போராடுவோம், போராடுவோம்.